ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் பிளேக் நோயால் பீடிக்கப்பட்ட ராமநாத பிரம்மச்சாரியை கண்டு ரமணரின் அன்பர்கள் எல்லாம் பயந்து அங்கிருந்து விலக, ரமணர் மட்டும் ராமநாத பிரம்மச்சாரியோடு கூட இருந்து அவருடைய பிளேக் நோயையும் தீர்த்த அற்புத நிகழ்வை நேற்றைய உரையில் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். வைத்திய வசதி அதிகம் இல்லாத அந்த நாட்களில் கொடும் நோயான பிளேக்கிலிருந்து தப்பிப்பது மிக மிக கடினம். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷின் அருகில் இருந்ததால் ராமநாத பிரம்மச்சாரி உயிர் பிழைத்தார். ஸ்ரீ ரமணர் மலையிலிருந்து கீழிறங்கி ரமணாசிரமத்தில் வசிக்க துவங்கிய போது ராமநாத பிரம்மச்சாரியும் தொடர்ந்து சேவை செய்யலானார். ஆசிரமத்துக்கு புதிதாக வருபவர்களுக்கு படுத்துக்கொள்ள ஓலைப்பாயையும் தலகாணியாக ஒரு கட்டையையும் தருவார். தானே தக்கிலியில் நூல் நூற்று அந்த நூலை கொண்டு நெய்த வேட்டியை மகாத்மா காந்திக்கு பரிசாக கொடுத்து விட்டு வந்தார். ரமணாசிரமத்துக்கு அருகில் உள்ள பலாக்கொத்தில் வேங்கடராமனையா, விஸ்வநாத சுவாமி, குஞ்சு சுவாமி போன்றவர்கள் குடிலமைத்து வசித்து வந்தார்கள். இந்த இருப்பிடங்களை சுத்தம் செய்து ராமநாதரே மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருந்தார். இப்படி ஓடியாடி சேவை செய்த ராமநாத பிரம்மச்சாரிக்கு பலாக்கொத்து சர்வாதிகாரி என்று பெயரிட்டார்கள். இது பகவான் வரை போய் அவராலும் இந்த பெயர் அங்கீகரிக்கப்பட்டது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சேவைக்கு மிகப்பெரிய மரியாதை கிடைத்தது. ஒரு நாள் ராமநாதன் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க விசாரித்த போது தந்தையார் திவசம் என்று பதில் வந்தது. அப்படியா, கூட இரண்டு இட்லி அவனுக்கு போடு என்று பகவான் உபசரித்தார். இதை கண்ட ராஜகோபால் என்பவர் இனி நானும் திவசம் செய்யப்போவதில்லை என்றார். இந்த விஷயம் பகவானுக்கு போயிற்று. ராமநாதன் எல்லாம் விட்டு இங்கு வந்து விட்டான், ராஜகோபாலன் எதை விட்டார் என்றார். இப்படி ஸ்ரீ ரமணர் போலவே எல்லாம் விட்டவர் என்று புகழப்பட்ட ராமநாத பிரம்மச்சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சென்னையில் உயிர் நீத்து பரமபதம் சேர்ந்தார். குருவின் அணுக்க தொண்டர்களுக்கு பணி செய்து கிடப்பதே குருவுக்கான பூஜை என்று வாழ்ந்து காட்டிய ராமநாத பிரம்மச்சாரி ஒரு அதிசய பிறவி. அவரை யோசிக்க யோசிக்க உத்தமராக வாழ்வது எப்படி என்றது விளங்கிவிடும். ஸ்ரீ ரமணரின் இன்னொரு தொண்டர் மஸ்தான் சுவாமிகள். அவர் ஒரு இஸ்லாமியர். வந்தவாசிக்கு அருகில் உள்ள தேசூரை சேர்ந்தவர். முற்பிறவி புண்ணியத்தால் இவருக்கு அடிக்கடி சமாதி நிலையில் ஆழ்ந்துவிடும் பாக்கியம் இருந்தது. ஆனால் சிலர் இதை புரிந்து கொள்ளவில்லை. பகவானின் மற்றோர் அணுக்க தொண்டரான அகிலாண்டம் அம்மையார் அவரின் நிலை தெரிந்து திருவண்ணாமலைக்கு அவரை அழைத்து வந்தார். மஸ்தான் சுவாமிகள் முதன் முதலாக பகவானை பார்த்தபோது பகவான் அசையாமல் சிலை போல் விட்டிருந்தார். அவருடைய கண்கள் கருணை மழை பொழிந்தன. கன நேரம் எதிரே நின்ற மஸ்தானை அந்த கண்கள் தொட்டு விட்டு அகன்றன.
மஸ்தானின் மனதுக்குள் மாற்றம் ஒன்றாயிற்று. சுமார் எட்டு மணி நேரம் நின்ற நிலையிலேயே அசைவற்று ஆழ்ந்த நிலைக்கு சென்றார். பகவானிடம் வருகின்ற அன்பர்களில் சிலரே மிக பக்குவ நிலையில் இருப்பார்கள். முதல் சந்திப்பிலேயே முதல் பார்வையிலேயே மேலும் கனிந்து தானே நழுவி விழும் பழத்தை போல் இருப்பார்கள். மஸ்தான் இத்தகைய நிலையைச் சேர்ந்தவர் என்று பகவான் ஸ்ரீ ரமணரே கூறியிருக்கின்றார். விருபாட்சி குகைக்கு வந்து குகையை நெருங்கும் போதே ஆழ்நிலைக்கு போய்விடுவார் மஸ்தான். தன் நிலை பற்றி பேசுவதோ பிறருக்கு நடுவே பிரபலமாக வேண்டும் என்ற ஆசையோ இல்லாமல் இருப்பார். எந்த நிகழ்ச்சியிலும் பின்னணியிலேயே இருப்பார். தேசுரம்மா பகவானுக்கு உணவளிக்க மளிகைப் பொருட்கள், பாத்திரங்கள் போன்றவற்றை கொண்டு வர அதை தலையில் சுமந்து வருவதை மஸ்தான் பெரும் பேராக கருதினார். கீரிப்பிள்ளை ஒன்று ஆசிரமத்தில் முன்னும் பின்னும் ஓடி அவ்வப்போது பகவான் மடியில் அமர்ந்து கொள்ளும். ஆசிரமத்து மயில்களை அது குதறிவிடப் போகின்றதே என்று மஸ்தான் அதை விரட்ட ஒரு கைத்தடியை வைத்திருந்தார். அதை பிடித்து கட்டிவிட்டால் அதுவும் ஆசிரமத்து செல்ல பிள்ளைவாக செல்ல பிள்ளையாகிவிடும் என்று ஒருவர் சொல்ல, அதை கட்ட முடியாது, அது சித்த புருஷர், இங்கு தரிசனம் செய்ய பல சித்தர்கள் பல வடிவில் வருவார்கள், உங்களுக்கு புரியவில்லை என்றார் பகவான். ஒருமுறை மஸ்தான் அன்பர்களுடன் யாசகத்துக்கு சென்று உணவு வாங்கி வந்தார். அதில் ஒரு அவித்த முட்டையும் இருந்தது. சகலரும் திடுக்கிட்டு நிற்க பகவான் அந்த முட்டையை வீசெறிந்து விட்டு உணவை சகலருக்கும் பகிர்ந்தளித்து தானும் உண்டார். ஆச்சார கூச்சல் இல்லாமல் உயர்ந்த ஒரு மனப்பக்குவத்தை தன் நண்பர்களுக்கு பகவான் அறிவுறுத்தினார். தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஓம் நமோ.